ஒரே நாளில் சென்னையில் 2 குரு பூஜைகள் அழைப்பு. சித்தர் சதானந்த சுவாமி ஜீவ சமாதி குரு பூஜை அழைப்பிதழ். Chennai Tambaram Perungalathur via Peerkankaranai police station Sadanandapuram அருள்மிகு சித்தர் சதானந்த சுவாமிகள் ஜீவ சமாதி அமைந்துள்ள இடம் சதானந்தபுரம். 103ஆம் ஆண்டு குரு பூஜை 17/1/2025 தை மாதம் மகம் நட்சத்திரம் அடிப்படையில் நடைபெறுகிறது. அனைவரும் வருக வருக. நல்லோர் நினைத்த. Chennai Tambaram Vandalur zoo Kelambakkam road Kolapakkam bus stop near Thevar mess Siddhar Madhava Gurudas Swamigal ஜீவசமாதி 46ஆம் ஆண்டு மகா குரு பூஜை தை மாதம் மக நட்சத்திரம் 17/1/2025. அனைவரும் வருக. நன்றி நன்றி. சித்தர் மாதவ குருதாஸ் சுவாமிகள் ஜீவசமாதி குரு பூஜை அழைப்பிதழ். Chennai Tambaram Vandalur zoo Kelambakkam road Kolapakkam bus stop near Thevar mess Siddhar Madhava Gurudas Swamigal ஜீவசமாதி 46ஆம் ஆண்டு மகா குரு பூஜை தை மாதம் மக நட்சத்திரம் 17/1/2025. அனைவரும் வருக. நன்றி நன்றி. வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சென்னை 17ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 தை மாதம் மகா நட்சத்திரம் அடிப்படையில் பக்கத்து பக்கத்தில் 2 சித்தர்களுடைய குரு பூஜை நடைபெறுகிறது. இடம் தெரிஞ்சவங்க சுலபமாக வந்துடலாம். ஒரு இடத்துக்கு வந்து பல பக்கமாக வழி இருக்குது. அதனால் பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச பெயர்களை வச்சு சொல்லியிருக்கேன். இப்போ சென்னையில் தாம்பரம் எல்லாருக்கும் தெரியும். தாம்பரத்துலேருந்து சென்னைக்கு வெளியே போகும்போது அடுத்தது பெருங்களத்தூர். அந்த பெருங்களத்தூரில் முன்னாடியெல்லாம் வெளியூர் பேருந்துகள் நின்று செல்லும். அந்த இடத்துல இடது பக்கம் பீர்க்கங்கரணைன்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அது உள்ள ஒரு 2 கிலோமீட்டரில் சதானந்தபுரம்னு இருக்குது. அந்த சதானந்தபுரத்தில் தான் அருள்மிகு சித்தர் சதானந்த சாமியுடைய 103ஆம் ஆண்டு குரு பூஜை, ஜீவசமாதி குரு பூஜை நடைபெறுகிறது. அவர் வந்து தற்போது சென்னை மவுண்ட் ரோடு என்று சொல்லப்படும் இடத்துல ஸ்பென்சர் எல்ஐசிலாம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் 150 ஆண்டுகள் முன்பு ஒரு 9 அந்த காலத்து பிரிட்டிஷ் காவல்துறையினருக்கு அருள் செய்து அவர்களும் தன்னோடு சீடர்களாக இந்த இடத்துல சமாதி செஞ்சுருக்காங்க. அதில் ஒருத்தருக்கு மட்டும் சென்னை மயிலாப்பூரில் ஆறுமுகம் சாமின்ற ஒரு சீடராக அவங்க வந்து சமாதி பண்ணியிருக்காங்க. இந்த ஆறுமுக சாமியை சமாதி பண்ணது குருவே தான். முதல்லையே தனக்கு முன்னாடியே சீடர் ஜீவசமாதி அடைஞ்சதுனால அவருக்கு அருள் செஞ்சு மயிலாப்பூர் மயானத்தில் தற்போது ஐஜி ஆஃபீஸ் என்று அழைக்கப்படும் பகுதிக்கு பின்பக்கம் அவர் சமாதி பண்ணியிருக்கார் குரு சதானந்த சுவாமிகள். இந்த இடத்துல இருந்து, அதாவது சதானந்த சுவாமி ஜீவ சமாதி தெரிஞ்சவங்க அங்கேருந்து அப்படியே <clears throat> Kolapakkam போனீங்கன்னா அங்கே தேவர் மெஸ்ஸுன்னு ஒரு இடம் இருக்கும். அதாவது வண்டலூர்லேருந்து கொளப்பாக்கம் வர வழி, கேளப்பாக்கம் ரோட்டில் வர வழியில் இந்த சதானந்த சாமியிலேருந்து போகக்கூடிய கொளப்பாக்கம் சாலையும் ஒன்று சேர்கிற இடத்துல 500 தேவர் மெஸ்ஸுன்னு ஒரு இடம் இருக்கும். அங்கே மாதவ குருதாஸ் சாமின்னு ஒரு சித்தருடைய வைணவ வழியில் வந்தவர். அவருடைய ஜீவசமாதி 46ஆம் ஆண்டு குரு பூஜை நடைபெறுகிறது. இங்கே வந்து காலையில் ஒரு 10 மணிக்கு ஆரம்பித்து 12 1 மணிக்கெல்லாம் எங்கே மாதவ குருதாஸ் சாமி சமாதியில் முடிச்சிருவாங்க. அதுக்கு நீங்கள் வண்டலூர்லேருந்து வந்து கொளப்பாக்கம் வந்து அங்கேருந்து இடது பக்கம் TAMBARAM வர வழியில் திரும்பினீங்கன்னா உடனடியாக வலது பக்கம் மாதவ குருதாஸ் சாமி ஜீவசமாதி இருக்குது. இல்லை நீங்கள் சதானந்த சாமியை தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வரலாம். ஆனால் சதானந்த சாமி காலை 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் முழுக்க முழுக்க நிகழ்ச்சி நடந்துக்கிட்டே இருக்கும். இங்கே வந்து மாதகுருதாஸ் சாமியில் கொஞ்சம் எளிமையாக மத்தியானம் 1 மணி அன்னதானத்தோடு நிறைவு பெறும். இரண்டு குருபூஜைகளையும் வழி விவரங்களை நன்றாக கவனித்து பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனையில் பங்கு கொள்ளுங்கள். சித்தர்கள் ஜீவசமாதி குருபூஜை தகவல்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, மகிழ்ச்சி.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814, 9382689894. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி, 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 வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில்
சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of ஆரம தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை, 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.